SATHYA VEDAM பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் SATHYA VEDAM.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். SATHYA VEDAத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளை கர்த்தர் அபரித விதமாய் ஆசீர்வதிப்பாராக. உலகத்தை வனாந்தரமாக்கினவன் யார்? ஏசாயா 14வது அதிகாரமும் எசேக்கியேல் 28 அதிகாரமும் இவனை குறித்து அதிகமாக சொல்லப்படுகிறது. ஏசாயா 14வது அதிகாரம் 12வது வசனத்தில், அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி இவனே உலகத்தை வனாந்தரமாக்கி அதை நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை வீடுகளுக்கு போகவிடாமல் இருக்கிறவன். இந்த Lucifer, morning star, light bearer, the Helel in Hebrew, Lucifer பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாய் இருந்தவன். முதலாவது தோன்றிய பாவம் எதுன்னு கேட்டால் உடனே சொல்லுவீங்க, ஏவாள் விலக்கின கனியை புசித்ததுன்னு. அது இல்லை. அதற்கு முன்பாய் தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டிக்கும் முன்பு பரலோகத்தில் கோடான கோடி தூதர்களோடு வாசம் செய்து கொண்டிருந்தார். அவர்களுக்கு பிரதான தூதனாய் 3 பேர், மைக்கேல் யுத்தத்திற்கென்றும், கேப்ரியல் மெசஞ்சர் தேவ வார்த்தை எடுத்து செல்லுகிறவனாகவும், லூசிஃபர் ஓயாது கர்த்தரை துதிக்கும் துதி ஆராதனை ஏறெடுக்கிறவன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று ஏசாயா 6:3 பார்க்கிறோம். இந்த துதி ஆராதனை ஏறெடுக்கிறவன் தான் லூசிஃபர். லூசிஃபர் யார்? அவனை பற்றி நாம் பார்ப்போம். எசேக்கியேல் 28வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்தில் இந்த லூசிஃபர் மிகுந்த அழகோடு படைக்கப்பட்ட ஒரு தேவதூதன், விசித்திரமாக செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். 9 வகையான ரத்தனங்களும் பொன்னும் அவனை சுற்றி மூடிக்கொண்டிருந்தது. காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினவன். சிருஷ்டிக்கப்பட்ட நாள் தொடங்கி அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் தன் வழிகளில் குறையற்று இருந்தவன். இப்படிப்பட்ட லூசிஃபரோட அவனோட குணாதிசயம் அவன் என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஏசாயா 14வது அதிகாரம் 13வது வசனத்தில் அவன் தன்னை குறித்து மேன்மை பாராட்டி சொல்லிய காரியங்களை கேட்போம். வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்தில் மேட்டிமை எண்ணம் கொண்டான். இதை பார்த்த தேவனாகிய கர்த்தர் அவனை பாதாளத்திற்கு தள்ளுண்டு போக பண்ணினார். பிரதான தூதனாகிய மைக்கேலுடன் நடந்த யுத்தத்தில் லூசிஃபர் தேவ பர்வதத்திலிருந்து 33 கோடி குற்றம் சாட்டிக்கொண்டே இருந்த தன்னுடைய தூதர்களோடு கூட கூட்டி வந்து பூமிக்கு வந்தான். இப்படி பூமிக்கு அவன் வந்தவுடன் அந்த பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயும் இருந்தது என்று ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் இந்த மேட்டிமை காணப்படுதா? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அகந்தைக்கு முன்னானது அழிவுக்கு முன்னானது அகந்தை. அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்தை நம்ம சோதித்து பார்ப்போம். அந்த ஒரு நிமிஷம் மேட்டிமை நம்மிடத்துல காணப்படுதா? அழகினால நம்ம இருதயம் மேட்டிமை அடைந்திருக்கிறதா? அல்லது பணம், படிப்பு, பட்டம் ஏதாவது காரணத்தினால நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸ், நம்மளுடைய செல்வம், காரு, பங்களா, இதனால நம்மளுக்கு ஒரு பெருமை நம்முடைய இருதயத்தில் வந்துருச்சா? நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிவதற்கு இது ஏற்ற நேரம். கர்த்தரிடம் கேட்போம், ஆண்டவரே அப்படிப்பட்ட மேன்மையான காரியங்களை எடுத்து போட்டுருங்க. ஏன்னா தேவ பர்வதத்திலிருந்து தேவன் நம்மை தள்ளிவிட அது ஏதுவாக இருக்கும். கர்த்தரிடம் நம்ம கேட்போம். இந்த லூசிஃபர் அவனும் அவனுடைய தூதர்களும் பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்தது நிமித்தம் ஒரு பெரிய வெற்றிடம் காணப்பட்டது. தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்தை நிரப்பும் பொருட்டு மனுஷனை சிருஷ்டித்தார். பூமியின் மண்ணால் அவனை தன் சாயலாகவும் தன் ரூபத்தின் படியையும் மண்ணினால் மனுஷனை உண்டாக்கினார். ஆதாம் என்று பெயரிட்டு அவன் விலா எலும்பிலிருந்து ஏவாளை சிருஷ்டித்து அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அவர்களை பண்படுத்தவும், தோட்டத்தில் பண்படுத்தவும் அதை பராமரிக்கவும் கர்த்தர் அவர்களை வைத்தார். இப்படி கர்த்தர் அவர்களுக்கு ஒரு டெஸ்ட், அதாவது அவருடைய கீழ்ப்படிதலை சோதிக்கும் பொருட்டு தேவனாகிய கர்த்தர் அந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களையும் அவர்கள் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று அவர்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தார். அப்படி புசிக்கும் பொழுது அந்நாளில் சாகவே சாவா என்றும் கட்டளையாக கொடுத்தார். ஸோ இந்த தீமையின் உருவகமான எம்பாடிமெண்ட் ஆஃப் ஈவில், அந்த சாத்தான் லூசிஃபர் சர்ப்பத்தின் உருவில் வந்து ஏவாளை வஞ்சித்து அவர்களை பரலோக மகிமைக்கு தகுதியற்றவர்களாக்கி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய தூண்டி தேவ கிருபையை இழக்கச் செய்தான். தேவ திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் அவர்களை செய்து ஃபாதர் ஆஃப் லைஸ், உலகத்தின் அதிபதி, பிரின்ஸ் ஆஃப் the world, பிரபஞ்சத்தின் தேவனானவன், கர்ச்சிக்கிற சிங்கம், 1 பேதுரு 5:8.
பிசாசு, சாத்தான், வலுசர்ப்பம், பீல்சபுல், பேலியேல், மர்டரர் அப்படின்னு அது என்ன நிறைய பேர் அவனுக்கு உண்டு. எல்லா தீமைக்கும் காரணமான இந்த லூசிஃபர், அவன் தன் பிசாசு என்று அழைக்கப்படும் பிசாசு, சர்ப்பம். இயேசு சாமி தன்னுடைய சீஷர்களிடத்தில் சொல்லும் பொழுது லூக்கா 10:18 சொல்றாரு, சாத்தான் போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன் என்று சீஷர்களிடம் சொல்றாரு. சாத்தான் அழைக்கிறார். இத்தனை வகையான பேர்களை கொண்டு அவன் அந்த உலகத்தை தன்னுடைய கையில வைத்து கொண்டு எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கான். நம்மளுக்கு வருகிறதான இடுக்கண், இந்த சங்கடங்கள், வேதனைகள், கண்ணீர், மரணம், பாடு, நெருக்கம், தந்திரம், வறுமை, சகலத்திற்கும் காரணமானவன் இந்த பொல்லாத சத்துருவான வலுசர்ப்பம். இந்த வலுசர்ப்பம் இந்த உலகத்தில் உள்ளதான அவிசுவாசிகளின் அவர்களுடைய மனதை பிரகாசமடையாதபடிக்கு பிரபஞ்சத்தின் தேவனானவன் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை அவர்கள் பார்க்க கூடாதபடி அவருடைய மனதை குருடாக்கி இருக்கிறான். 1 கொரிந்தியர் 4:4 சொல்லப்பட்டிருக்கு. 1 பேதுரு 5:8. அதனால் நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய எதிராளியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி கொண்டிருக்கிறான். யாக்கோபு 4:7 சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எபேசியர் 6:11 சொல்லப்பட்டிருக்கு, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். மாம்சத்தோடும் இந்த இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களோட பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் இத்தகைய போராட்டம். தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களாய் இருக்கிற அவருடைய சந்ததிக்கு, அவருடைய ஜனத்திற்கு நாள்தோறும் இந்த சத்துரு ஆகிய வலு சர்ப்பம் சாத்தான் யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறான். அவனை ஜெயிக்கும் பொருட்டு நமக்கு கொடுக்கப்பட்டதான காரியம் என்னன்னா, எபேசியர் 6வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு வருகிறதான ஆபத்துக்கு காரணமே இந்த பொல்லாத பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று மிகுந்த கோபம் அடைந்து நம்முடைய மத்தியில இறங்கினபடியால் நம்மளுக்கு ஆபத்தை உண்டாக்குறதற்கு அவன் ஏதுவான காரியங்களை எல்லாம் செய்து கொள்கிறான். அதனால தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்தியமாகிய கச்சையை இடுப்பிலே அறையில கட்டிக்கொண்டு சமாதானத்தின் சுவிசேஷத்தின் ஆயத்தம் என்னும் பாதரட்சையை போட்டுக்கொண்டு விசுவாசம் என்னும் கேடகத்தையும் இரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொண்டு நம்ம இந்த பொல்லாத பிசாசை நாம் ஜெயிக்க வேண்டும். நம்மளுக்கு உலக ஆசீர்வாதம் யாருக்கு? நீங்க உலகம் முழுவதும் பிசாசுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த சாத்தான் கையில கொடுக்கப்பட்டிருக்குது. ஏசாமியை மலை மேல கூட்டிட்டு போயிட்டு என்னை தாழ பணிந்து கொள்ள எல்லாத்தையும் கொடுக்குறேன்றான். ஸோ உலகமும் சகல ராஜ்யங்களும் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டுள்ளது.
லூக்கா 4:6 சொல்லப்பட்டிருக்குது, அவனுக்கு இஷ்டமானவனுக்கு, அந்த பொல்லாத பிசாசுக்கு இஷ்டமானவருக்கு மாத்திரம் கொடுப்பான்னு. இப்போ உங்களுக்கு ஒரு காரியம் நல்லா தெரிஞ்சிருக்கும், எப்படி உலகத்தில் உள்ள ஜனங்கள் கர்த்தரை அறியாதவங்கள் செழித்து செழுமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இருக்கிறாங்கன்னு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் வந்து அவனுக்கு இஷ்டமானவங்களுக்கு மாத்திரம் அவன் கொடுக்குறான். ஸோ தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு அதிகமான பாடுகள், அதிகமான வேதனைகள், அதிகமான கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் எல்லாம் கடந்து போக வேண்டியது.
தேவன் ஆதியாகமம் 3:15 உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்திற்கும் அவள் வித்திற்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். விழுந்து போன ஆதாம் ஏவாளோடு நம்மையும் கர்த்தரோடு கூட இணைக்கும் இந்த சமாதான உடன்படிக்கை செய்யும் தேவனின் முதல் வாக்குறுதியாக காணப்படுகிறது. சாத்தானுக்கு இது முதல் சாபமாகிறது. இந்த வசனம் மீட்பின் திட்டத்திற்கு, அதாவது ரிடம்ஷன் பிளானுக்கு ஒரு ஆரம்ப நிலை. அவர் இறுதியில் தீமையை நன்மையினால் ஜெயித்து சாத்தானை அக்கினிக்கு இரையாக்குவார். இந்த போராட்டம் ஏவாளுக்கும் சாத்தானுக்கும் மட்டுமல்லாமல் கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும், தீமைக்கும் நன்மைக்கும், பரிசுத்தவான்களுக்கும் பாவிகளுக்கும், நீதிமான்களுக்கும் துன்மார்க்கருக்குமான போராட்டம். இந்த உலகத்தை ஏசாயா 14:17 சொல்லப்பட்டது போல இந்த உலகத்தை வனாந்தரமாக்கி சாத்தான் அவனுடைய ஜனங்களுக்கு இஷ்டமானவங்களுக்கு அவன் கொடுத்தாலும் தேவ பிள்ளைகளுக்கு ஏற்ற இடமாய் தேவன் அவரோடு கூட நம்மை ஆளுகை செய்ய நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். முடிவில் கர்த்தரும் அவருடைய சந்ததியாகிய நாம் மாத்திரம் ஜெயம் எடுப்போம். நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பவுலை போல நம்முடைய ஓட்டத்தை ஓடி முடித்து விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை இவ்வளவு நேரம் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்தான உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த சொந்தமாக அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க கிருபை செய்வீராக. கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வானத்திலிருந்து வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதம் பெருகும்படியாய் அவர் வியாதிக்கு விலக்கி தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கர்த்தரும் அருமை ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.